किम पार से कंधी से आर पार का प्रिया पार से कंधी से आर पार का बंजी का दे बंजी का दे बंजी का दे बंजी का दे योजाई का दे बंजी का दे योजाई का दे बंजी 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 का दे योजाई का दे बंजी का दे योजाई का दे बंजी का दे तंदीर திறந்து பதினட்டாம் கால்வாயை தண்ணீர் திறந்து திறந்துவிட திறந்துவிடு பதினெட்டாம் கால்வாயை தண்ணீர் திறந்துவிடு

கண்டிக்கின்றோம் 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 சட்டம் ஒழுங்கை காப்பတဲ့ தورية சட்டம் ஒழுங்கை காப்பတဲ့ தورية கிரியா தீமுகாரை से கண்டிக்கின்றோம் கிரியா பल्ले இருக்குதே அந்த மத்தத பொதுக்கு தெரியல ஆமா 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 ஆமா